எல்லாமே தனித்தனியாக ஒரு லட்ச ரூபா காசு நீங்கள் முதல்ல கொடுத்துடணும். அதெல்லாம் வங்கி கணக்குக்கு போயிடணும். நாளான்னைக்கு வந்து பணம் கொடுத்துருங்க எல்லாத்துக்கும். எமர்ஜென்சி ஏதாச்சும் செலவு இருக்கும், அதெல்லாம் அதை பயன்படுத்திக்கிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு ஒரு குடும்பத்துக்குமே மத்திய அரசுடைய திட்டங்களை கொண்டு வரணும். வீடு இல்லாதவங்களுக்கு மோடி வீடு, அதெல்லாம் நீங்கள் ஒரு ஒரு குடும்பம் ஸ்டடி பண்ணி சொல்லணும். யாராச்சும் படிச்சிருக்காங்களா, வேலை இல்லாமல் இருக்காங்களா, படிக்க போகிறாங்களா, ஸ்காலர்ஷிப் தேவையான்னு தனித்தனியாக ஒரு ஒரு குடும்பத்துக்கும் நம்ம உதவி பண்ணிடலாம்.
ஒரு காலகட்டத்தில் சாராயம் விற்கிறவங்கெல்லாம் மறைஞ்சு மறைஞ்சு ஒளிஞ்சு ஒளிஞ்சு போலீஸுக்கு பயந்து ஓடி ஓடி வித்துக்கிட்டு இருந்தவங்க, போலீஸை கண்டாலே தெரிச்சு ஓடினவங்கெல்லாம் இன்னைக்கு மிகப்பெரிய சாராய மாஃபியாவா வளர்ந்து நிற்கிறாங்க. போதை ஒழிப்புக்கு அப்படின்னு முதலமைச்சர் நேரடி கண்காணிப்புல ஒரு குழு அமைச்சு அந்த குழுவோட புகார் என்ன தமிழ்நாடு முழுக்க பரப்புனா மட்டும்தான், தமிழ்நாட்டு மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்த்தா மட்டும்தான் இதை குறைக்க முடியும். அது மட்டும் இல்லாம அரசு மதுபான கடையை அதனோட விற்பனையை ஒரு வரையறைக்குள்ள கொண்டு வரணும். நேர கட்டுப்பாடு இதெல்லாம் தாண்டி விற்பனையை ஒழுங்குபடுத்தணும், விற்பனையை ஒரு வரையறைக்குள்ள கொண்டு வரணும். அமித்ஷா அவர்களுக்கும் நான் ஃபோன் போட்டு சொல்லிட்டேன், அவரும் ஃபோன் போட்டு விசாரிச்சாரு, என்ன நடக்குது ஏதுன்ட்டு ரிப்போர்ட் கொடுக்க சொல்லியிருக்காரு, அவரும் விசாரிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாஜக மோடி அரசோட பெருமையை அங்கே போய் பீத்திக்கிட்டு இருக்காரு. பீத்திக்கிட்டு ரொம்ப சீப்பான பாலிடிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அரசியல் அனுபவம் இல்லாத அரசியல் குழந்தை அண்ணாமலை. ArasiyalVengayam பார்வையாளர்களுக்கு வணக்கம். ரெண்டு நாளாக தமிழ்நாட்டில் கள்ளக்குறிச்சி அந்த விஷச்சாராய சம்பவம் தான் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. என்ன நடந்துச்சுன்னு சுருக்கமாக நான் சொல்லிடுறேன். கள்ளக்குறிச்சியில் கருணாபுரம் அப்படிங்கிற பகுதியில் ஒரு கூலி தொழிலாளியோட சாவுக்கு போன இரநூறு பேருக்கு விஷச்சாராயம், அதாவது சாராயம் சப்ளை செய்யப்பட்டிருக்கு. அதை குடித்த இரநூறு பேரில் நூற்றி இருபத்தி ஏழு பேர் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த நூற்றி இருபத்தி ஏழு பேர்ல தற்போதைக்கு நமக்கு கிடைச்ச செய்தியின் அடிப்படையில் நூ நாற்பத்தி ரெண்டு பேர் மரணம் அடைஞ்சிருக்காங்க. பத்திலிருந்து பதினாறுக்கும் மேற்பட்டோர் வந்து இன்னமும் கவலைக்கிடத்துல இருக்காங்க. இதுதான் இப்போதைய நிலவரம் கள்ளக்குறிச்சி அந்த விஷச்சாராய சம்பவத்துல. ஒரு சாவு நிகழ்ச்சியில இருநூறு பேருக்கு ஒட்டு மொத்தமா அங்க சாராயம் சப்ளை செய்யப்படுது அப்படின்னா, ஏதோ ஒரு மிகப்பெரிய விற்பனை மாதிரி அங்க நடந்திருக்கு அப்படின்னா, ஒட்டு மொத்தமா அந்த பகுதியில எவ்வளோ கட்டுக்கடங்காம தாராளமா சாராய விற்பனை நடந்துகிட்டு இருக்கு, கள்ளச்சாராயம் இல்ல விஷச்சாராய விற்பனை நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு செயலே நமக்கு சான்றா இருக்கு. காவல்துறை கவனத்துக்கு இல்லாம நடந்திருக்குமா அப்படின்னா நூறு சதவீதம் காவல்துறைக்கு தெரியாம எந்த செயலும் நடக்காது. அது கள்ளச்சாராய விஷச்சாராய விற்பனையோ இல்ல அரசு மதுபான கடைகள்ல இருந்து பல்கா வாங்கிட்டு வந்து பிளாக் மார்க்கெட்ல பதுக்கி வச்சு விற்பனை பண்ற அந்த வியாபாரமோ, எந்த வியாபாரமா இருந்தாலும் நூத்துக்கு நூறு சதவீதம் அரச காவல்துறைக்கு தெரியாம இருக்கவே இருக்கு. கள்ளக்குறிச்சியில மட்டும்தான் அப்படின்னா கிடையாது, தமிழ்நாடு முழுக்கவே இந்த சாராய புழக்கம் அப்படிங்கிறது இருக்கு. கள்ளச்சந்தை, மதுபான கள்ளச்சந்தை அப்படிங்கிறதும் கள்ள விற்பனை அப்படிங்கிறதும் ஆஹ் வெகுவா எல்லா இடங்கள்லையும் இருக்கதான் செய்யுது. கடந்த ஆண்டு இதே மாதிரி பிரச்சனை வரும்போது தமிழ்நாடு அரசு விரைந்து நடவடிக்கை எடுத்தாங்க. சொல்லப்போனா உண்மையிலேயே பாராட்ட வேண்டிய விஷயம். அது வரைக்கும் அவ்வளோ பெரிய அதிரடியான நடவடிக்கை எடுக்கல தான். எஸ்பி, மாவட்ட அளவிலான எஸ்பி வரைக்கும் சஸ்பெண்ட் பண்ணாங்க.
அப்படி நடவடிக்கை எடுக்கும்போது அந்த பரபரப்பான காலத்துல மட்டும் எந்த வித மதுபான விற்பனையும் கள்ளச்சந்தை விற்பனையும் சாராய விற்பனையும் சுத்தமா அறவே இல்லாம தான் இருந்துச்சு. ஆனா அந்த பரபரப்பு நீங்கின உடனே எல்லாமே மறுபடியும் ஆரம்பிச்சிருச்சு. எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, நாம கேள்விப்பட்ட வரைக்கும் காவல்துறையே இப்படி ஒரு பரபரப்பா நடக்குதா, ஏதாவது பேசு பொருளா இருக்கா, ஸ்ட்ரிக்டா இருக்காங்க, ஆய்வு நடக்குதா அப்படின்னா காவல்துறையே அவங்களுக்கு அறிவிக்கிறதாவும், அதாவது இந்த நேரங்கள்ல நிறுத்திக்கிங்க, பண்ணாதீங்க அப்படின்னு அந்த பரபரப்பு அடங்கின உடனே அதுக்கப்புறம் நீங்க பண்ணுங்க அப்படின்னா அவங்களே எப்போ வியாபாரம் பண்ணணும், எப்போ வியாபாரம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற அறிவுறுத்தலை சாராய விற்பனையாளர்களுக்கும் கள்ளச்சந்தையில மதுபானத்தை வாங்கிட்டு வந்து விற்கிறவங்களுக்கும் காவல்துறையே உதவி புரியறதா தான் நாம கேள்விப்பட்ட வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு எஸ்பி வரைக்கும் சஸ்பெண்ட் பண்ணி அந்த அளவுக்கு சிவியரா ஆக்ஷன் எடுத்தும் கூட அதுக்கு தொடர்ந்து ஒரு வருஷத்துக்குள்ளேயே இவ்வளோ பெரிய விஷயம் சிக்கல் நடக்கிற அளவுக்கு ரொம்ப மெத்தன போக்கா காவல்துறை இருக்குன்னா, காவல்துறை எந்த அளவுக்கு எங்களை யாரும் கட்டுப்படுத்த முடியாதுன்ற அளவுக்கு அவங்க இயங்குறாங்கன்னா அவங்களுக்கான தைரியம் எங்க வருது? ஒரு காலகட்டத்துல சாராய விற்கிறவங்க எல்லாம் மறைஞ்சு மறைஞ்சு ஒளிஞ்சு ஒளிஞ்சு போலீஸுக்கு பயந்து ஓடி ஓடி வித்துக்கிட்டு இருந்தவங்க, போலீஸை கண்டாலே தெரிச்சு ஓடினவங்க எல்லாம் இன்னைக்கு மிகப்பெரிய சாராய மாஃபியாவா வளர்ந்து நிற்கிறாங்க. அவங்களுக்கு தகவல் கிடைக்கிறதே முதல்ல போலீஸ் கிட்ட இருந்து தான் தகவல் கிடைக்கிறதா சொல்லப்படுது. அதிகாரியா இந்த அதிகாரி தான், நமக்கு தெரிஞ்சவர் தான் அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசுற அளவுக்கு சாராய மாஃபியாக்கள் வளர்ந்து நிற்கிறாங்க இன்னைக்கு. அதுக்கு யார் காரணம்? ரொம்ப சாதாரண வியாபாரிகளா ஒளிஞ்சிருக்கிறவங்கள மிகப்பெரிய மாஃபியாக்களா வளர்த்தெடுக்கிற வேலையையே காவல்துறை தான் செய்யுது. அதை கண்டிச்சு அதாவது பொதுமக்கள் புகார் அளிக்கிறாங்க அப்படின்னா அந்த புகார் அளிக்கிற நபர்களை அந்த மாஃபியா கும்பல் கிட்ட மாட்டி விடுற வேலையும் காவல்துறை தான் செய்யுது. சமீபத்துல கூட அப்படி க சாராய விற்கிறவங்களை, கஞ்சா விற்கிறவங்களை குறித்து புகார் அளித்த ஒரு நபரை யாரு குறித்து அவங்க புகார் அளிச்சாங்களோ அந்த கும்பல் கிட்டே காவல்துறையே ரகசியமா தகவல் கொடுத்து அந்த நபரை, புகார் அளிச்ச நபரை மாட்டி விட்டதை நம்ம செய்திகள் பரபரப்பா போனதை நம்ம கேள்விப்பட்டோம், பார்த்தோம். இப்படியான நிலைமை தான் தமிழ்நாடு முழுக்க காவல்துறையில மிக சீர்கெட்டு போய் இருக்குது. அரசு ரொம்ப கவனம் எடுத்து இந்த சிஸ்டத்தையே சீர்திருத்துற வேலையில இறங்கினா மட்டும்தான் அரசுக்கு அவப்பெயர் ஏற்படுறதும் கட்டுப்படுத்தப்படும், தமிழ்நாட்டு மக்களோட நலமும் காக்கப்படும். இது போன்ற மதுபான கள்ளச்சந்தையையும் கள்ளச்சாராய விஷச்சாராயத்தையும் கட் தமிழ்நாடு முழுக்க கட்டுப்படுத்தணும் அப்படின்னா நேரடியா முதலமைச்சர் கண்காணிப்பின் கீழே புகார் எண்களை அறிவிக்கணும். இப்போ சமீபத்துல போன வாரத்துல சென்னை முழுக்க இந்த கட்டிடங்களுக்கு அனுமதி வழங்குறதுல இது போன்ற விஷயங்கள்ல லஞ்சம் கேட்டா நேரடி முதல்வர் கண்காணிப்பு, அதாவது அந்த குழுக்கு புகார் எண்ணை வந்து முதலமைச்சர் அறிவிச்சார். அதுபோல இந்த போதை ஒழிப்புக்கு அப்படின்னு முதலமைச்சர் நேரடி கண்காணிப்புல ஒரு குழு அமைச்சு அந்த குழுவோட புகார் என்ன தமிழ்நாடு முழுக்க பரப்புனா மட்டும்தான், தமிழ்நாட்டு மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்த்தா மட்டும்தான் இதை குறைக்க முடியும். கடந்த கால அனுபவங்கள் மக்கள் மனசுல அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு. காவல்துறை கிட்டே புகார் அளித்தாலும் காவல்துறையே அவங்களுக்கு சாதகமா இயங்குறாங்க. அந்த மாதிரி பல அவநம்பிக்கைகளும் அச்ச உணர்வும் பொதுமக்கள் கிட்ட இருக்கு. அப்போ காவல்துறையையும் கட்டுப்பாட்டுல எடுக்கணும், அவங்களையும் ஒழுங்கா வேலை செய்ய வைக்கணும், கள்ளச்சாராய கள்ளச்சந்தையையும் ஒழிக்கணும், கட்டுப்படுத்தணும் அப்படின்னா மக்கள் துணிச்சலா அதுக்கு புகார் கொடுக்க முன் வரணும். அப்போ அது நம்பகத்தன்மையா இருந்தா மட்டும்தான் மக்களும் துணிச்சலோட கொஞ்சம் புகார் புகார் அளிக்க முன் வருவாங்க. அந்த நம்பகத்தன்மை எப்படி ஏற்படும் அப்படின்னா, முதலமைச்சர் கண்காணிப்பின் கீழே காவல்துறையே தப்பு செஞ்சாலும் அவங்க மேலேயே நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு குழு அமைச்சு அந்த புகார் என்ன மக்கள்கிட்ட பரப்பும் போது மட்டும்தான் அந்த நம்பிக்கை ஏற்படும். அது மட்டும் இல்லாம அரசு மதுபான கடையை அதனோட விற்பனையை ஒரு வரையறைக்குள்ள கொண்டு வரணும். நேர கட்டுப்பாடு இதெல்லாம் தாண்டி விற்பனையை ஒழுங்குபடுத்தணும், விற்பனையை ஒரு வரையறைக்குள்ள கொண்டு வரணும். ஏன்னா அந்த அந்த மதுபான கடையோட விற்பனை அப்படிங்கிறது ஒரு ஒழுங்குமுறை இல்லாம வரையறை இல்லாம கட்டற்றத்தனமா இருக்கு. யாருக்கு எவ்வளோ வேணா எப்படி வேணா கொடுக்கலாம். அதாவது அந்த கடைக்கு லாரியில வந்து பொருளை இறக்குறாங்க, அந்த சரக்கை இறக்குறாங்க அப்படின்னா அதை மொத்தமா இன்னொருத்தர் கேட்டா கூட விற்கிற அளவுக்கு தயாரா இருக்காங்க அதனோட விற்பனையாளர்கள். எவ்வளோ வேணா ஒருத்தருக்கு இத்தனை தான் கொடுக்கணுங்கிற அந்த கட்டுப்பாடெல்லாம் அந்த கடையில் எதுவுமே கிடையாது. எவ்வளோ வேணா கொடுக்கலாம், ஒட்டு மொத்தமாக ஒருத்தருக்கே கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க விற்பனையை கையாண்டுகிட்டு இருக்காங்க. அப்போ அந்த விற்பனையை ஒரு வரையறைக்குள்ள கொண்டு வரணும். அந்த வரையறைக்குள்ள இல்லாததுனால விற்பனையாளர்களே பல இடங்கள்ல அவங்களாவோ இல்லை அவங்க சொந்த பந்தங்கள் இல்லை நண்பர்கள் மூலமா அவங்க தனியாக கள்ளச்சந்தையில விற்கிறது, இல்லை அவங்க கிட்ட இருந்து அவங்க கூட நட்பு உறவை வச்சுக்கிட்டு பல்க் பல்கா எடுத்துட்டு போய் கள்ளச்சந்தையை உருவாக்கி அது மூலமா பாட்டிலுக்கு நாற்பது ரூபாய் ஐம்பது ரூபாய் எக்ஸ்ட்ரா வச்சு விற்கிறது கிராமங்கள்ல. இப்படியான விஷயங்கள்லாம் நடைபெறுது. நம்ம புரோக்கர் சங்கர் மாதிரியான ஆட்கள் மதுபான கடையில பத்து ரூபாய் கூட விற்கிறதுக்கு கொந்தளிச்சு வீடியோ போடுறது, அதை பெரிய செய்தி ஆக்குறது, சோசியல் மீடியா ஃபுல்லாக கொண்டு போறது அப்படின்னு சொல்லிட்டு அரசுக்கு எதிராக மிகப்பெரிய பரப்புரையை செஞ்சாங்க. அதுலேயும் நமக்கு உடன்பாடு இல்லை. அதாவது அந்த பாட்டிலுக்கு பத்து ரூபாய் வைக்கிறது அப்படிங்கிறது அது பற்றியெல்லாம் நமக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் இது வரைக்கும் இந்த புரோக்கர் கும்பல் யாருமே கள்ளச்சந்தையில விற்கிறத குறித்து எந்த வீடியோவும் போட்டிருக்க மாட்டாங்க. அவங்களால நேரடியா அரசு மதுபான கடையில பத்து ரூபாய் அதிகமா வாங்குறத வீடியோ எடுத்து போட முடிஞ்ச அவங்களால யாருமே நாற்பது ரூபாய் அதிகமா விற்கிற கள்ளச்சந்தையில ஒரு வீடியோ எடுத்து போட்டிருக்கவே மாட்டாங்க இது வரைக்கும். அப்போ அரசு மதுபான கடையை விட கள்ளச்சந்தை எவ்வளவு வலிமையானதா இயங்குது, ஏன் இந்த புரோக்கர் கும்பல் எல்லாம் இந்த கள்ளச்சந்தை குறித்து வாயே திறக்க மாட்டாங்க அப்படிங்கிற கேள்வி மக்களுக்கு எழுந்தா இது உள்ள சூழ்ச்சியும் இந்த புரோக்கர்கள் பண்ற அரசியல் சூழ்ச்சியும் அரசியல் லாபியும் நமக்கு புரியும். இப்படி இந்த கள்ளச்சந்தையை ஒழிக்கணும், மதுபான கடைகளை நிரந்தரமா மூடுற வரைக்கும் மூடணும் அப்படிங்கிறதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை. அது வரைக்குமாவது அதனோட விற்பனையை ஒரு ஒழுங்குக்குள்ள ஒரு வரையறைக்குள்ள கொண்டு வரணும். இது மிக முக்கியமான ஒண்ணு. வெறும் கள்ளச்சாராயம் மட்டும் இங்க பிரச்சனை கிடையாது, கள்ளச்சந்தையும் மிக மிக ஆபத்தான விஷயமா தான் இருக்கு. இதை ரொம்ப விலை அதிகமா உணர்றவங்க, அதை அஃபோர்ட் பண்ண முடியாதவங்க மட்டும்தான் கள்ளச்சாராயத்தை போய் சேர்றாங்க.
காசு இருக்கிறவங்க கள்ளச்சந்தையில இதையே தான் அதிகமா நுகர்றாங்க. அப்போ அரசு இதையெல்லாம் கவனத்துல கொண்டு புகார் என்ன அறிவிக்கணும், கள்ளச்சந்தையை கட்டுப்படுத்தணும், டாஸ்மார்க் விற்பனையை க வரையறைக்குள்ள கொண்டு வந்து ஒரு நீண்ட நாள் இலக்கா வச்சு கொஞ்சம் கொஞ்சமா தமிழ்நாட்டுல மதுவை ஒழிக்கணும், டாஸ்மாக் கடைகளை நிரந்தரமா மூடணும், காவல்துறையை தங்க கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும், காவல்துறையில மிகப்பெரிய சீர்திருத்த நடவடிக்கையை எடுக்கணும். அரசியல் ரீதியா பல இயக்கத்தோழர்கள் பலர் காவல்துறை சங்கித்தனமா இருக்கு, ஆர் எஸ் எஸ் கட்டுப்பாட்டுல இருக்குன்னு பல தடவை ப கூப்பாடு போட்டு கத்தினாலும் அரசு அதை பத்தி பெருசா கவனம் கொள்றதே இல்லை. இந்த மாதிரி விஷயங்கள்லயாவது காவல்துறை எவ்வளோ சீர்கெட்டு இருக்கு அப்படின்னு இந்த அரசு புரிஞ்சுக்குமா அப்படிங்கிறதான் நம்மளோட எதிர்பார்ப்புமாவே இருக்கு. அப்புறம் இந்த கள்ளக்குறிச்சி இந்த மரணங்கள்ல போயிட்டு அண்ணாமலை மிக கேவலமான செயலை செஞ்சுக்கிட்டு இருக்கார். அதாவது அங்கேயும் போய் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கார். நான் எல்லா அரசியல் தலைவர்களும் அந்த மரணம் நிகழ்ந்த இடங்கள்ல கள்ளக்குறிச்சியில போய் பார்வையிடுறாங்க, ஆறுதல் சொல்றாங்க, ஆஹ் அரசு நிவாரணம் அறிவிச்சிருக்கு, எல்லாம் நடக்குது. எல்லா த எல்லா அரசியல் தலைவர்களும் அவங்களோட கடமை போய் பார்க்கறது. அண்ணாமலை பாஜக சார்பில் போய் பார்க்குறோம், பார்க்கணும் பார்க்கணும் தான், அதுல நமக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அண்ணாமலை அங்க போய் என்ன சொல்றாரு, முதல் கட்டமா ஒரு லட்ச ரூபாய் உங்களுக்கு காசோலை போட்டு கொடுத்துருக்கோம், அது வரைக்கும் சரி பாருங்க, உங்களுக்கு ஆறுதலா நாங்க இருக்கோம், அப்பப்போ உங்க குறைகளை வந்து கேட்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஆறுதல் சொல்லிட்டு கிளம்பணும். அங்க போயிட்டு உங்களுக்கு நாங்க வீடு கட்டி தரோம், படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு உதவி பண்றோம், படிச்சு முடிச்சவங்களுக்கு வேலை வாய்ப்பு வாங்கி தரோம், அதுக்கப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு வந்து லோன் ஏற்பாடு பண்றோம், இப்படின்னு உங்களுக்கு தேவையானதெல்லாம் நாங்க பண்ணித்தரோம், ஒன்றிய அரசு நிறைய திட்டங்களை நிறைய திட்டங்கள் இருக்கு, அதெல்லாம் உங்ககிட்ட எடுத்துட்டு வந்து நாங்கள் செயல்படுத்த போறோம். அமித்ஷா அவர்களுக்கும் நான் ஃபோன் போட்டு சொல்லிட்டேன், அவரும் ஃபோன் போட்டு விசாரிச்சாரு, என்ன நடக்குது ஏதுட்டு ரிப்போர்ட் கொடுக்க சொல்லியிருக்காரு, அவரும் விசாரிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாஜக மோடி அரசோட பெருமை அங்க போய் பீத்திக்கிட்டு இருக்காரு. பீத்திக்கிட்டு ரொம்ப சீப்பான பாலிடிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அரசியல் அனுபவம் இல்லாத அரசியல் குழந்தை அண்ணாமலை. நம்ம முன்பு சொன்ன மாதிரி அரசு கவனம் கொள்ளணும், அரசு உரிய நடவடிக்கைகளை விரைந்து எடுக்கணும். புகாரின் மிக முக்கியமானது, அதுவும் முதலமைச்சரின் நேரடி கட்டுப்பாட்டுல மிக மிக அவசியமானது. அப்பதான் இதை குறைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயத்தோடு. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.